தாய் மகள் என்ற 2 பேர் அடங்கிய சிறு குடும்பம் அது. அவர்கள் இருவரும் வசதியாக வாழ உதவ சில வேலைக்காரர்கள் இருந்தனர். ஆனால் எல்லோருமே நீண்ட காலம் அங்கேயே பணிபுரிந்து பழகிவிட்ட ஆட்கள். சமையல்காரம்மா சங்கரி எஜமானர் காலத்திலிருந்து வேலை செய்கிறவள். சிறு வயதிலேயே விதவையாகி கிராமத்தில் வறுமையில் திண்டாடி கொண்டிருந்தவள். கணபதி இரக்கப்பட்டு அழைத்து வந்து சமையல் வேலையில் அமர்த்தினார். உறவுக்காரி போல அவர்களுடன் ஒட்டி கொண்டு விட்டவள். தோட்டக்கார தங்கவேலு எஜமான் காலத்து ஆள். காது சிறிது மந்தமாகி முட்டிகளில் நோவு காணத் தொடங்கி இருந்தும் அம்மாவை விட்டு போக மனமின்றி தொடர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்தான். டிரைவர் கந்தசாமியும் பல காலமாக வேலை பார்க்கிறவர். ஜோதி சிறு வயதாக இருக்கும்போதே வந்தவர். அவளை தம் தோளில் தூக்கி கொஞ்சி மகிழ்ந்தவர். இப்பொழுது கல்லூரி மாணவியான அவளுக்கு கார் ஓட்டி கொண்டிருக்கும் பொறுப்பில் இருந்தார். வேலைக்காரி முனியம்மாளும் அப்படியே பல ஆண்டுகளாக அந்த வீட்டில் உழைத்துக் கொண்டிருந்தவள். ஒரு துரும்பை கூட தொடாத கை சுத்தக்காரி. ஆனால் வாய் கொஞ்சம் அதிகம். அள்ளி தெளித்து கோலம் போல அவசரமான வேலைகள். எப்படி இருந்தால் என்ன, நம்பிக்கை மிகவும் முக்கியமாயிற்றே என்று விமலா கண்டும் காணாமலும் இருந்தாள். தொழிற்சாலையை நிர்வகிப்பதே அவளுக்கு பெரிய காரியமாக இருந்ததால் வீட்டு பொறுப்பு அனைத்தையும் ஜோதியிடம் ஒப்படைத்து விட்டிருந்தாள். BA இறுதி ஆண்டில் படித்துக் கொண்டிருந்த ஜோதி ரொம்பவே சுறுசுறுப்பான பெண், புத்திசாலி, எல்லாவற்றையும் விட அம்மாவிடம் மிகவும் பாசமான பெண். காலை வேளையில் எப்பொழுதுமே வீடு இரண்டுபட்டு போய்விடும். விமலா 8 மணிக்குள் தொழிற்சாலையில் இருக்க வேண்டியவள். ஜோதி கல்லூரிக்கு போக வேண்டும் என்று அவசரப்படுவாள். சமையற்காரி சங்கரி விடிவதற்கு முன்பே எழுந்து ஸ்நானத்தை முடித்துக்கொண்டு பூஜை அறை வேலையை கவனித்துவிட்டு சமையல் கட்டுக்குள் நுழைந்தால் அவளுக்கு மூச்சு விட பொழுதிருக்காது. எத்தனை சீக்கிரம் அவள் எழுந்திருந்த போதிலும் விமலா தொழிற்சாலைக்கு செல்ல தயாராகி மாடியினின்று கீழே வருவதற்குள் அவள் பதறி போய்விடுவாள். சூடான பாத்திரங்களை அவசரத்தில் தொட்டுவிட்டு கையை உதறிக்கொண்டு தவிப்பாள். சட்னிக்கு உப்பு போட்டு அரைத்தோமா என்ற சந்தேகத்தில் திகைப்பாள். தாயும் மகளும் காப்பி பலகாரம் சாப்பிட வந்து மேஜை அருகே உட்காரும் முன் தட்டுகளையும் டம்ளர்களையும் கொண்டு வைக்க அவசரப்பட்டு வாசற்படியில் தடுக்கிக் கொண்டு விரைவாள். அன்று காலை விமலா மாடி நின்று இறங்கி வந்தபோது சங்கரி கவனித்தாள். அம்மாவின் முகம் லேசாக உப்பி இமைகள் வீங்கி கண்கள் சிவந்திருந்தன. அழுதிருக்காங்க போலிருக்கு. எதற்காக? சில தினங்களுக்கு முன்னர் தானே கணபதியின் மறைவு நாள் வந்து போனது. வழக்கம் போல விமலா அந்த நாளில் சம்பகம் கருணை இல்லத்துக்கு குழந்தைகளின் பகல் உணவுச் செலவை ஏற்றுக்கொண்டாள். வடை பாயாசத்துடன் 300 குழந்தைகள் வயிறு முட்ட சாப்பிட்டனர். அன்று முழுவதும் விமலா துயரத்தில் துவண்டு கிடந்தாள். குழந்தைகளே, இன்னைக்கு உங்களுக்கு திரு கணபதியின் நினைவு நாள் விருந்து அளிக்கப்படுகிறது. அவருக்காக பிரார்த்தனை செய்து கொண்டு விமலா அம்மாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு சாப்பிடணும். தலைவி வழக்கமாக சொல்வதை கூற குழந்தைகள் ஒரே கோஷமாக நன்றி அம்மா என்று கத்திய போது விமலாவின் கண்கள் பனித்தன. அன்று மாலை அன்று மாலை மலர் மாலை ஒன்றை வாங்கி கொண்டு வந்தவள் தன் கரத்தாலேயே கணவரது போட்டோவுக்கு சூட்டிவிட்டு காப்பியை கூட சாப்பிடாது படுக்கை அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். இரவு சாப்பாட்டிற்கு இறங்கி வந்தபோது இன்று போலத்தான் அழுத முகமும் சிவந்த கண்களுமாக காணப்பட்டாள். பலவாறு எண்ணியபடி சங்கரி தட்டில் இட்லிகளை வைத்து சாம்பாரை ஊற்றி நெய்யை வார்த்தாள். ஓர் இட்லி போதும் என்று முணுமுணுத்தவளை மிகவும் பரிவுடன் பார்த்தாள் அவள். சாப்பிடுறதே 2 இட்லி, அதையும் ஏன் குறைக்கணும்? உங்களுக்கு நான் சொல்லணுமாம்மா? ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் சொல்லியிருக்காங்களே. அன்போடு கூறிய வண்ணம் காஃபி டம்ளரை அருகில் நகர்த்தி வைத்தாள். விமலா நிமிர்ந்து அவளை பார்த்து லேசாக புன்முறுவலித்தாள். தலையை அசைத்துவிட்டு மௌனமாக சாப்பிடத் தொடங்கினாள். சமையல்காரம்மா உள்ளே சென்றதும் மகள் தன் கையை நீட்டி அம்மாவின் கரத்தை ஆதரவுடன் பற்றி கொண்டாள். அம்மா, வருத்தப்படாதீங்க, இது தவிர்க்க முடியாத பிரிவாச்சே என்றாள். மகளின் முகத்தை பார்த்து மௌனமாக முறுவலித்தாள் விமலா. அவள் மனதை கலவரப்படுத்தி துயரத்தில் தாங்க முடியாத துன்ப நினைவில் கண்ணீர் சொரிய செய்த சங்கதி முற்றிலும் வேறு என்று அவள் விரிவாகச் சொல்ல விரும்பவில்லை. அவள் உள்ளத்திலே அடைந்து கிடக்கும் சில ரகசியங்களை அவள் யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லையே. விரைவாக காஃபியை சாப்பிட்டுவிட்டு எழுந்து கையை கழுவிக்கொண்டு தனது தோள்பையுடன் புறப்பட்டாள். மகள் கல்லூரிக்கு செல்ல மாருதி காரை வைத்துவிட்டு அம்பாசிடரில் ஏறிக்கொண்டாள். தொழிற்சாலைக்குள் நுழைந்து வண்டியை நிறுத்தத்தில் விட்டுவிட்டு கவனிக்க வேண்டிய காரியங்களில் மும்முரமாகி போனாள். 10 மணி அளவில் தேநீர் இடைவேளையின் போதுதான் தன் அறைக்கு வந்து உட்கார்ந்தாள். பையன் சூடான தேநீரை கோப்பையில் நிறைத்து எடுத்துக்கொண்டு வந்து அவள் முன் வைத்துவிட்டு போனான். தேநீர் கோப்பையை கையில் எடுத்து மெல்ல பருகிக் கொண்டே மேஜை மேலிருந்த ஃபைலை புரட்டி கொண்டிருந்த பொழுது தொலைபேசி கிணுகிணுத்தது. மறுமுனையில் சிவனேசனின் கரகரத்த குரல். உங்களை நான் தொல்லைப்படுத்துகிறதா நினைச்சுக்க கூடாது. சொல்லுங்க சங்கதியை, தனிவான குரலில் கேட்டாள். நேத்தைக்கு அந்த கல்யாணத்துல உங்களை சந்திப்பேன்னு நான் கனவுலையும் நினைக்கல. வீட்டுக்கு திரும்பினதும் எனக்கு வெகு நேரம் பல விஷயங்கள் ஞாபகம் வந்து மனது ஒரே குழப்பமாகி விட்டது. எனக்கும் பல சங்கதிகள் நினைப்பு வந்தன. மனசு வேதனைப்பட்டது. அப்படியா விமலா? இதை கேட்க எனக்கும் கொஞ்சம் ஆறுதல் தான் இருக்கிறது. இருவரும் ஒரே மாதிரியா தான் நினைச்சிருக்கோம். லேசாக இருமினாள் விமலா. மறுமுனையிலிருந்து சிவனேசன் சட்டென்று கவலையுடன் வினவினார். உடம்புக்கு சுகம் இல்லையா? இரும்புறீங்களே. நல்ல சுகத்தோடு தான் இருக்கேன். லேசா ஜலதோஷம், அவ்வளவுதான். இந்த வயசுல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா உடம்ப பார்த்துக்கணும். பல வியாதிகளும் சட்டென்று பிடித்து கொள்ளும் வயது இது. பல ஆசைகளும் கூட சொல்லலாம் இல்லையா? சிரித்தாள் அவள். எப்பொழுதும் போல வேடிக்கையாகத்தான் பேசுறீங்க. அதையெல்லாம் நான் மறக்கலை. மௌனமாக இருந்தாள் விமலா. ஹலோ, கேட்கிறதா? உரத்த குரலில் மறுபக்கத்தில் சிவனேசன் கத்தினார்.
நன்னா கேட்கறது சொல்லுங்க. இன்னும் ஒரே நிமிஷம்தான் பேச முடியும். பிறகு இங்கே ரொம்ப வேலை இருக்கு. என்னை போல் ரிட்டையர் ஆயிடலன்னு சொல்ல வரீங்க. புரிகிறது. உங்க நேரத்தை வீணாக்க மாட்டேன். உங்களை சந்திச்சது பற்றி ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். Thank you என்று மேலே தொடராது தொலைபேசியை வைத்தாள். மீண்டும் நெஞ்சில் ஒரு படபடப்பு. முகத்தில் குப்பென்று வியர்வை அரும்பி காதோரங்களில் வழிந்தோடியது. கைக்குட்டையால் துடைத்துக் கொண்டாள். உடல் முழுவதும் அனலாகிவிட்டது போன்றதொரு எரிச்சல். மேஜை மீது பையன் வைத்துவிட்டு போயிருந்த கண்ணாடி கூஜாவில் இருந்த ஐஸ் தண்ணீரை டம்ளரில் ஊற்றி வேகமாக குடித்தாள். அப்பொழுதும் எரிச்சல் அடங்கவில்லை. மூக்கு முகமும் கவகவென்று எரிந்தது. மார்பு வேகமாக துடித்தது. உள்ளங்கைகள் வியர்வையில் நனைந்து போயின. மேற்பார்வையிட்டு யோசனை சொல்ல வேண்டிய வேலைகளை அன்று அவள் முன்னதாக முடித்துக் கொண்டு விட்டதால் கொஞ்சம் ஓய்வாக தன் அறையில் இருக்க நேரம் இருந்தது. ஆனால் மனம் ஓய்வாக இருக்க மறுத்தது. கடந்த காலத்து சங்கதிகளை அவள் மறக்க விரும்பி குழி தோண்டி புதைத்த விஷயங்களை திரும்பி அசைபோட ஆரம்பித்து விட்டது. ஒரு சிங்கத்தின் முதுகில் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு அதை அடக்கிவிட முடியும், இன்னும் என்னவெல்லாமோ செய்ய முடியும். ஆனால் இந்த சிந்தையை அடக்கி என்று சும்மா சொல்லவில்லை. அவளது சிந்தனையில் கடந்த காலத்து நினைவுகள் நீர்வீழ்ச்சியாக விரைவாக தோன்றத் தொடங்கின. தன்னை மறந்து பிரமித்து போய் உட்கார்ந்து விட்டாள். இச்சிறுகதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.